Chennai vadapalani யில் உள்ள அவிச்சி பள்ளியில் நடைபெறும் ஆன்மீக நிகழ்ச்சியில் mataamritanandamayi கலந்து கொண்டு ஆசி வழங்கினார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் நாகராஜன் வழங்க கேட்கலாம். நாகராஜன், வணக்கம், விவரம்.
வணக்கம் பிரகாஷ். அஹ் chennai vadapalani யில் இருக்கக்கூடிய அவிச்சி பள்ளியில இன்னைக்கு காலையில ஒரு ஆன்மீக நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில கிட்டத்தட்ட ஐந்து ஆண்டுகள் இடைவெளிக்கு பின்னாடி தன்னுடைய தென்னிந்திய சுற்றுப்பயணத்தின் ஒரு பகுதியா chennaiக்கு வந்திருக்கக்கூடிய mataamritanandamayi அவங்களுடைய நிகழ்ச்சி ஒண்ணு நடந்துச்சு. இதுல வந்து பங்கேற்ற நிகழ்ச்சியில பங்கேற்ற அனைவருக்குமே வந்து ஆசீர்வாதம் செய்தார். ஆஹ் குறிப்பா இந்த நிகழ்ச்சியில ஆஹ் அம்ரித் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அப்படிங்கிற ஆன்மீக புத்தக வெளியீடும் வந்து நடைபெற்றிருக்கிறது. ஆஹ் இந்த நிகழ்ச்சியில எஸ் ஆர் எம் குழுமத்தினுடைய தலைவர் ravipachamuthu, tamil janam தொலைக்காட்சியினுடைய நிர்வாக இயக்குனர் மது, துக்ளக் பத்திரிகையினுடைய ஆசிரியர் ஆடிட்டர் gurumoorthy, நீதிபதி சுரேஷ் மற்றும் பலர் வந்து பங்கேற்றிருந்தாங்க. இந்த பிரபல ஆன்மீக குருவாக இருக்கக்கூடிய mataamritanandamayi அவர்களிடம் ஆசீர்வாதம் பெற்றிருக்கிறார்கள். இவர்கள் அனைவருமே வந்து அவர்கள்ட்ட ஆசீர்வாதம் பெற்றிருந்தாங்க. குறிப்பா இந்த நிகழ்ச்சியில வெளியிடப்பட்ட அந்த அம்ரித் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அப்படிங்கிற ஆன்மீக புத்தகத்தை அஹ், அமிர்தானந்தமயி வெளியிட அதனை tamil janam தொலைக்காட்சியினுடைய நிர்வாக இயக்குனர் அஹ், மது மற்றும் துக்ளக் பத்திரிகையினுடைய ஆசிரியர் ஆடிட்டர் gurumoorthy ஆகியோர் வந்து பெற்றுக்கொண்டார்கள். அடுத்தபடியாக அஹ், தொடர்ந்து chennaiயில இருக்கக்கூடிய அவர்கள் தொடர்ந்து பிப்ரவரி இருபத்தி ஐந்தாம் தேதி மாலை ஆறு மணி அளவுல கரூர் ஆஹ் செம்மடையில இருக்கக்கூடிய அமிர்த வித்யாலயம் பள்ளி வளாகத்தில் நடைபெற இருக்கக்கூடிய நிகழ்ச்சியிலேயே பொது நிகழ்ச்சியில வந்து பங்கேற்கிறாங்க. இவ்வாறாக அவர்களுடைய தென்னிந்திய சுற்றுப்பயணம் அப்படிங்கிறது அடுத்தடுத்து நிகழ்விருக்கிறது.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி நாகராஜன்.